வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். பொது தேர்தலுக்கான வேட்புமனு கையேற்பு இன்று முதல் ஆரம்பம். மார்பக புற்றுநோயால் ஏற்படும் மரணங்களின் எண்ணிக்கை உயர்வு. தங்கத்தின் விலையில் மீண்டும் அதிகரிப்பு. ஜனாதிபதியை சந்தித்தார் எஸ் ஜெய்சங்கர். மத்திய கிழக்கில் போர் பதற்றம். பிரிட்டன் எண்ணெய் கப்பலை தாக்கிய கவுதி. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் கொழும்பில் இன்று சந்தித்துள்ளார். இதன்போது புதிதாக பதவியேற்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் வாழ்த்து செய்திகளை தெரிவித்தார். இதன்போது இந்த நாட்டு மற்றும் பிராந்திய மக்களின் நலனுக்காக முன்னெடுத்து வரும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதோடு இந்தியா இலங்கை உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் ஆராயப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக தங்க விலையானது ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வந்த நிலையில் இன்றைய தினம் மீண்டும் அதிகரித்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி இருபத்தி நாலு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி நானூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையில் மார்பக புற்றுநோய் காரணமாக ஏற்படும் மரணங்களின் எண்ணிக்கை உயர்வடைந்துள்ளது. தேசிய புற்றுநோய் தடுப்பு பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. வருடம் ஒன்றில் புற்றுநோயுடன் ஐயாயிரத்தி ஐநூறு பெண்கள் அடையாளம் காணப்படுகின்றனர். நாளொன்றில் புதிய நோயாளர்கள் பதினைந்து பேர் அடையாளம் காணப்படுகின்றனர். அத்துடன் நாற்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் அதிகளவில் மார்பக புற்றுநோய்க்கு உள்ளாகுவதாக தேசிய புற்றுநோய் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் தொடர்பாக தெளிவுபடுத்தும் மாதமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அடையாளம் காண்போம், சிகிச்சை அளிப்போம், வெற்றி கொள்வோம் என்ற துணைப்பொருளில் இந்த தெளிவுபடுத்தல் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பொது தேர்தலுக்கான வேட்புமனு கையேற்பு இன்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. இன்று முதல் எதிர்வரும் பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை இருபத்தி இரண்டு மாவட்ட செயலாளர் அலுவலகங்களில் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் எதிர்வரும் பதினோராம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி வரை கட்டுப்பணத்தை செலுத்த முடியும். எனினும் இறுதி தருணத்தில் கட்டுப்பணம் செலுத்துவதை தவிர்க்குமாறு வேட்பாளரிடம் கோரிக்கை இறுதி தருணத்தில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டால் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்கான காலப்பகுதியில் சிக்கல் ஏற்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை வேட்புமனு கையளிப்பு காலப்பகுதியில் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. பொது தேர்தலுக்கான வேட்புமனு கையளிப்பு காலப்பகுதியில் பேரணி மற்றும் ஊர்வலம் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் வேட்புமனு கையளிப்பு மத்திய நிலையங்களுக்கு அருகில் மக்கள் ஒன்று கூடியிருக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சில அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் பேரணி போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட முற்பட்டால் அதனை தடுப்பதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் காவல்துறைக்கு வழங்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு செய்திகள். பாலஸ்தீனத்தை தொடர்ந்து லெபனானிலும் தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேலை எதிர்த்து ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதால் மத்திய கிழக்கில் போர் பதட்டம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து லெபனானின் கெஸ்புல்லாவினை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் சேர்ந்த கவுதி கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேல் மற்றும் மேற்கு நாடுகளுக்கு எதிரான தாக்குதலை முன்னெடுத்துள்ளனர்.
ஏமனை.
செங்கடல் வழியாக வரும் கப்பல்களை தாக்குவோம் என்று கவுதிகள் தரப்பிலிருந்து கப்பல் நிறுவனங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செங்கடல் பயணித்த பிரிட்டன் எண்ணெய் கப்பல் மீது இதுவரை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய தாக்குதலை கவுதி கிளர்ச்சியாளர்கள் நடத்தியுள்ளனர். ஏமனின் கவுதிகள் கட்டுப்பாட்டில் உள்ள துறைமுக நகரமான கீதைத்தாயில் இருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.